ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் தூக்கம்னா என்ன, தூக்கமின்மைன்னா என்ன, அது வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தேவையில்லாத ரீசனுக்காக நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. சின்ன சின்ன முக்கியம் இல்லாத விஷயத்துக்கெலாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கோவப்படும் போதும் அதிகப்படியாக ஸ்ட்ரெஸ் ஆகும் போதும் இது நம்ம லைஃபுக்கு இவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிடும். காஃபினால் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது, அதனால் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு இல்லை. தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் காஃபி எடுத்துக்கோங்க. காஃபியில் உள்ள கெஃபைன் பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் ஆகும். மெயினாக நீங்கள் ஈவினிங் டைமில் காஃபி எடுத்துக்காதீங்க, அதுதான் உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ ஈவினிங் டைமில் காஃபியை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன தான் சொன்னாலும் கேட்காத ஒரு அட்வைஸ், மொபைல் ஃபோன் நைட் டைமில் யூஸ் பண்ணாதீங்க.
கேஜெட் எதுவுமே நைட் டைமில் யூஸ் பண்ணாதீங்க.
இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன்ஸில் இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அப்போ என்ன பண்ணலான்னா, அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் தூங்க போகிறோம் அப்படிங்கிற ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி உங்களுடைய மொபைலோ லேப்டாப்போ எல்லாத்தையும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. தூக்கம் வரலை அப்படின்னா தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அகைன் அந்த மொபைலையோ லேப்டாப்பையோ நீங்கள் எடுக்காதீங்க. ஸ்லீப்போட குவாலிட்டியை தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், குவான்டிட்டியை இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டு நான் சரியாக தூங்கலை, அதனால் மார்னிங் டைம் வந்து அதிக நேரம் தூங்கிட்டேன், ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அதோடைய குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
குவான்டிட்டி மட்டும் போதாது, குவான்டிட்டியும் இம்பார்ட்டன்ட் தான். கொஞ்ச நேரம்
தான் தூங்கியிருக்கேன், ஐயோ இதனால் எனக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. நேரம் குவாலிட்டியான தூக்கம் தூங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாடி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஸோ அதனால் குவாலிட்டி தான் முக்கியம். அதிக நேரம் தூங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் தூங்குற கொஞ்ச நேரமாக இருந்தாலும் அது ஒரு நல்ல ஸ்லீப்பாக இருக்கணும், டிஸ்டர்ப் இல்லாத ஸ்லீப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபுட்டு நைட் டைமில் கண்டிப்பாக ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. அதே போல் எம்டி ஸ்டொமக்கோடையும் படுக்காதீங்க. ஒரு ஆவரேஜான மைல்டான ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கிராமத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, மார்னிங் டைமில் கோடீஸ்வரன் போல் சாப்பிடணும், மதியம் டைமில் ஒர்க்கர் போல் சாப்பிடணும், நைட் டைமில் பிச்சைக்காரன் போல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாட்டோடைய அளவை மீன் பண்ணி இந்த வார்த்தை சொல்லுவாங்க. நம்ம அதை போல் தான் ஃபுட்டை மெயின்டைன் பண்ணணும். தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட டின்னரை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. தூக்கம் வர்றதுக்கு நம்ம எக்ஸசைஸ் கூட ட்ரை பண்ணலாம். அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி கிடையாது, நம்ம தூங்குறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது ஈவினிங் டைமில் ஒரு மைல்டான எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். தூக்கத்துக்கான என்விரான்மெண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணணும், அதாவது சுச்சுவேஷன்ஸை க்ரியேட் பண்ணணும். நம்ம மைண்டு தூங்குறதுக்கு ரெடி ஆகிறதுக்கான சரியான என்வாயன்மெண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட், நம்ம பெட்டை ஸ்லீப்புக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எப்பவுமே அதை பண்ணுறதே இல்லை. நம்ம பெட்டில் தான் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ஃபுட்டு சாப்பிட்றது அவாய்ட் பண்ணணும். நம்ம ஸ்லீப்புக்காக மட்டும்தான் பெட்டை யூஸ் பண்ணணும். அப்போ தான் மைண்டு நம்ம பெட்டுக்கு வந்தாலே ஸ்லீப்புக்கு ரெடி ஆகும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நம்ம தூங்கலை, நம்மளுக்கு தூக்கம் வரலை, ஐயோ நான் ரொம்ப நேரமாக படுத்திருக்கேன், எனக்கு தூக்கமே வரலை, insomnia வந்துருச்சு அப்படின்னு நம்ம திங்க் பண்ணக்கூடாது. தூங்கலை, தூக்கம் வரலை அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்ஸே நமக்கு இன்சோமினியாவை கிரியேட் பண்ணும். அதனால் தூங்கலை, தூக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. தூக்கம் தானாக வரும். தூக்கம் வரலை அப்படின்னா அது வர்றதுக்கான சுச்சுவேஷன்ஸை தான் நீங்கள் கிரியேட் பண்ணுமே தவிர்த்து தூக்கம் வரலை, நான் தூங்கலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அந்த கவலை தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணி நம்ம ஸ்லீப்பை ஸ்டாப் பண்ணும். கடைசியாக இம்பார்ட்டன்ட் டிப், உங்களுக்கு insomnia இருக்கா அப்படிங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். நான் தூக்கத்தில் நிறைய கான்செப்ட் சொன்னேன். அது ஷார்ட் டைமாக இருக்கலாம், டெம்பரவரியாக இருக்கலாம். ஸோ அப்போ உங்கள் பெர்மனெண்ட் insomnia வந்திருக்கா அப்படின்னு, ஐ மீன் ஒரு ரெண்டு வாரம் வரலையும் சரியான தூக்கம் இல்லை, பகலில் ரொம்ப டயர்டாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, டிப்ரெஷனாக இருக்குது, கண்டினியூஸாக தூக்கம் இல்லாமல் இருந்தும் பாடி ரொம்ப டயர்டாகியும் தூக்கம் வரலை அப்படின்னா மட்டும்தான் அது பெர்மனரி இன்சோமினியாவாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஷார்ட் டைமான தூக்கமின்மைக்கு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதே உங்களுக்கு ப்ரைமரி இன்சோமினியாவை கிரியேட் பண்ணும். நல்ல தூக்கங்கிறது நம்மளுக்கு கிடைச்ச வரம். அதே போல் தூக்கமின்மைங்கிறது நம்மளுடைய எல்லா நோய்க்கான முக்கியமான காரணம். அதனால் தூக்கத்துக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் சேனல், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.